குற்றம் நடந்தது என்ன? கண்டி கலகாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது குழந்தையை மூச்சு திணறடிக்கச் செய்து கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
கலகா கஸ்தூரிலேண்ட் பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதான பெண்ணே தனது 18 மாத குழந்தையை இவ்வாறு கொடூரமாக கொலை செய்துள்ளார். குறித்த பெண் ஹொரணை பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றி வருவதாகவும் அடிக்கடி அவருக்கும் அவரது கணவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையின் போது சம்பவ தினத்தன்று இரவு 7 மணியளவில் குழந்தை அழுதுள்ளது. இதனால் குழந்தையை தூக்கிச் சென்ற தாய் குழந்தையின் வாய், மூக்கு போன்றவற்றை அழுத்தி பிடித்து சுவாசிக்க முடியாதவாறு செய்துள்ளார். பின் குழந்தையை தரையில் இறக்கியுள்ளார். குழந்தையை அடித்து தரையில் வீசியதாக முதலில் கூறியுள்ளார். கீழே விழுந்த குழந்தை எழுந்து சில அடிகள் நடந்து கதவின் அருகில் விழுந்து உயிரிழந்துள்ளது. இதனை வீடியோவாகவும் புகைப்படமாகவும் அப்பெண் பதிவு செய்துள்ளார். சம்பவம் நடந்த 3 மணித்தியாலங்களின் பின்னர் பக்கத்து வீட்டார் வந்து குழந்தையை கலகா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதால் அது குறித்து வைத்தியசாலை நிர்வாகத்தினர் போலீசாரிடம் தகவல் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் குறித்த இடத்திற்கு வந்த நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு உடலை பிரேத பரிசோதனைக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கலகா போலீசார் உயிரிழந்த குழந்தையின் தாயை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாமன் மருமகனுக்கிடையில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக பாரிய இரும்பினால் தாக்கியதில் மருமகன் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கிளிநொச்சி கல்மடு பகுதியைச் சேர்ந்த பூபாலசிங்கம் ஐங்கரன் என்ற 32 வயதான இளைஞனே படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய மாமனார் கைது செய்யப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் தள்ளாடி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மன்னார் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் உளவு பிரிவுடன் இணைந்து நடத்திய சுற்றுவளைப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது 12 லட்சம் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவமானது நேற்று மாலை மாந்தை மேற்கு பிரதேசத்தில் உள்ள 3ஆம் பிட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் விற்பனைக்காக பொதி செய்யப்பட்ட 3 கிலோ 570 கிராம் கேரள கஞ்சாவுடன் அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மற்றும் சான்று பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக இலுப்பை கடவை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.